அவனருளாலே அவன் தாழ் வணங்கி Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல ஆருத்ரா தரிசனத்தை பத்தி தான் பார்க்க போறோம். திருவாதிரை நட்சத்திரத்துக்குத்தான் வடமொழியில ஆர்த்ரா அப்படின்னு பேரு. அதைத்தான் ஆருத்ரா அப்படின்னு சொல்றோம். நடராஜருக்கு வருஷத்துல 6 தடவை மட்டும்தான் அபிஷேக அலங்காரம் எல்லாம் பண்றாங்க. அதுல மார்கழி மாசத்துல வர்ற திருவாதிரை நட்சத்திரத்துல வர்றதுதான் இந்த ஆருத்ரா தரிசனம். இறைவன் இந்த பூமியில அவதரிச்ச நட்சத்திரத்தை வச்சுதான் ராமருக்கு புனர்பூச நட்சத்திரம், கிருஷ்ணருக்கு ரோஹிணி நட்சத்திரம், முருகனுக்கு விசாக நட்சத்திரம் அப்படின்னு சொல்றோம். ஆனா ஆதியும் அந்தமும் இல்லாத, அதாவது பிறப்பும் இறப்பும் இல்லாத பரம்பொருளான சிவபெருமானுக்கு எப்படி திருவாதிரை நட்சத்திரம் வந்துச்சுன்னு பார்ப்போம். பிறவா யாக்கை பெற்றோன் பெரியோன் அப்படின்னு சிவபெருமான சிலப்பதிகாரம் என்ற இலக்கியமே சொல்லுது. அப்படி இருக்கும்போது எப்படி இந்த நட்சத்திரம் வந்தது அவருக்கு அப்படின்னு பார்ப்போம். வியாக்கிரபாத முனிவரும் பதஞ்சலி முனிவரும் சிவபெருமானோட திருநடனத்தை பார்க்கணும் அப்படின்னு ஈசனை துதிக்கிறாங்க. அவங்களுக்காக சிவபெருமான் திருநடனத்தை நிகழ்த்தி காட்டிய நிகழ்வுதான் இந்த ஆருத்ர தரிசனமா கொண்டாடப்படுது. இந்த ஆருத்ரா தரிசனத்தோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சிதம்பரத்துல ஆருத்ரா தரிசனத்தப்போ மட்டும்தான் மூலவராயிருக்கிற நடராஜரும் சிவகாம சுந்தரி அம்பாளும் உற்சவரா வெளியில வந்து பக்தர்களுக்காக காட்சியளிக்கிறாங்க. வேற எந்த கோவிலையும் இது மாதிரி நடக்காது. அதனால தான் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த ஆருத்ரா தரிசனத்தை பார்க்க சிதம்பரத்துக்கு வர்றாங்க. இதுக்கு இன்னொரு புராண கதையும் இருக்கு. சேந்தனார் அப்படின்னு ஒரு விறகு வெட்டி இருக்கார். அவரு சிதம்பரத்துல வாழ்ந்துட்டு இருக்கார். அவருக்கு சிவபெருமான் மீது அதீதமான அன்பும் பக்தியும் இருக்கும். தினமும் ஒரு சிவனடியாருக்கு உணவு கொடுத்துட்டு தான் அவர் சாப்பிடுவார். ஒரு நாள் அதிகமா மழை பெஞ்சிட்டு இருக்கு. விறகெல்லாம் ஈரமாயிருச்சு. அதனால அவரால் ஒரு விறகு கூட விற்க முடியல. அரிசி வாங்கவும் காசு இல்லை. அதனால கேழ்வரகுல களி செஞ்சு சிவனடியாரோட வரவுக்காக எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காரு. ஆனா யாருமே வரல. மனம் நொந்து போறாரு. இந்த சேந்தனாரோட பக்திய உலகத்துக்கு உணர்த்தணும் அப்படின்னு நடராஜ பெருமானே ஒரு சிவனடியார் கோலத்துல வந்து சேந்தனார் வீட்டுக்கு முன்னாடி நிக்கிறார். அவரை பார்த்ததும் இவருக்கு ஒரே மகிழ்ச்சி. உடனே சிவனடியார வீட்டுக்கு கூப்பிட்டு அவருக்கு களிய படைக்கிறாரு. சிவனடியாருக்கு களி ரொம்ப பிடிச்சு போயிருது. மிச்சம் இருக்கிற களியும் எனக்கு கொடுங்க, நான் அடுத்த வேலைக்கு வச்சுக்கிறேன்னு வாங்கிட்டும் போயிடுறாரு. மறுநாள் காலையில வழக்கம் போல தில்லைவாழந்தனர்கள் சிதம்பரம் கோயில் கருவறைய திறக்கிறாங்க. என்ன அதிசயம், நடராஜர் பெருமானை சுத்தி அந்த களி அங்கங்க செதறி கிடக்கு. உடனே அவங்க அரசர்கிட்ட போய் சொல்றாங்க.
இந்த நிகழ்வு அரசருக்கு அப்படியே இரவு கனவுல வருது. உடனே அரசர் சேந்தனாரை கண்டுபிடிக்க சொல்லி அமைச்சருக்கு உத்தரவு போடுறாரு. ஆனா சேந்தனாரோ சிதம்பரத்துல நடக்கிற தேர் திருவிழாக்கு வந்துடுறாரு. எம்பெருமானை தேரில் அமர்த்தி வடம் பிடிச்சு எல்லாரும் இழுக்கிறாங்க. தேரு கொஞ்சம் கூட அசையல. எல்லாம் இறைவனோட திருவிளையாடல். அரசருக்கு ஒரே கவலை. அப்போ ஒரு அசரீரி கேக்குது, சேந்தா நீ பல்லாண்டு பாடு அப்படின்னு. சேந்தனாருக்கு பாட்டெல்லாம் பாட தெரியாது. அதனால அவர் நான் எப்படி பாடுவேன் அப்படின்னு நடராஜ பெருமானை துதிக்கிறார். எம்பெருமான் அவருக்கு அருள் புரிகிறார். சேந்தனார் தன்னையும் அறியாமல் மண்ணுகத்தில்லை வளர்க நம் பக்தர்கள் வஞ்சகர் போயகல பொன்னின் செய் மண்டபத்துள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க அன்னநடை மடவாள் உமைக்கோன் அடியோ முக்கருள் புரிந்து பின்னை பிறவியற்க நெறிதந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதோமே அப்படின்னு அவ்வளோ அழகா 13 பாடல்களை திருப்பல்லாண்டா பாடுறார். இதோட பொருளை நம்ம பார்க்கணும். தன்னோட அடியார்களுக்கு அருள் புரியறதுல சிவபெருமான் பித்தர் மாதிரி இருப்பாராம். பித்தர்னா பைத்தியம் மாதிரி. தன்னோட அடியார்களுக்கு அருள் புரியறதுல சிவபெருமான் பித்தர் மாதிரியாம். சிவபெருமானுக்கு ஆட்படாதவர்கள் எல்லாம் வஞ்சகர்கள் அப்படின்னும், அந்த வஞ்சகர்கள் இல்லாத உலகம் வேணும் அப்படின்னா இந்த உலகத்துல எல்லாருமே சிவனடியார்களா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து அவ்வளவு எளிதா யாரும் வெளியில வர முடியாது. நம்மளோட கர்மா எல்லாத்தையும் நம்ம அனுபவிச்சு தீர்த்தாதான் அந்த நிலையை நம்ம அடைய முடியும். ஆனா சிவபெருமான் தன்னோட அடியார்கள் மீது கருணை கொண்டு அனுபவித்து தீர்க்காமலேயே வினைகளை தீர்த்து கொள்ளும் வழியை வகுத்திருப்பதனால அடியார்களுக்கு அருள் புரிகிற இந்த தன்மைய பித்தர் அப்படின்னு சொல்றாரு. இந்த பாடலை பாடி முடிச்சதும் உடனே தேர் மெல்ல நகருது. எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம். அரசர் அவர் கண்ட கனவை சொல்ல சேந்தனாருக்கு அப்போதான் தெரியுது களி உண்ண வந்தது நடராஜ பெருமான் அப்படின்னு. அன்றைய தினம் மார்கழி மாதம் திருவாதிரை நாள். அதனால இன்னைக்கும் நடராஜ பெருமானுக்கு பிடிச்ச திருவாதிரை களியை படைச்சிட்டு வர்றாங்க. அதே மாதிரி திரேதாயுகா அப்படின்னு ஒரு பொண்ணு பார்வதி தேவியோட தீவிர பக்தையா இருக்கா. திரேதாயுகாவுக்கு திருமணம் நடக்குது. திருமணம் ஆகி 3வது நாள்ல அவளோட கணவன் இறந்துடுறான்.
கலங்கி துடித்த திரேதாயுகா கதறி அழுகிறா. திரேதாயுகாவின் அலறலை கேட்ட பார்வதி தேவி அவளோட கணவனுக்கு உயிர் பிச்சை அளிப்பேன் அப்படின்னு சபதம் செய்யறாங்க. அதிர்ந்து போன சிவன் யமலோகத்தை பார்க்க பதறி போன யமன் திரேதாயுகாவின் கணவருக்கு உயிர் கொடுத்துறார். அதற்கப்புறம் திரேதாயுகாவுக்கு சிவனும் பார்வதியும் தரிசன காட்சிகள் கொடுத்து ஆசீர்வதிக்கிறாங்க. சேந்தனாருக்கும் திரேதாயுகாவுக்கும் மார்கழி மாத திருவாதிரை நட்சத்திரத்தன்று காட்சி கொடுத்ததுனால அந்த நாளையே ஆருத்ரா தரிசனமா கொண்டாடுறாங்க. தன்னோட பக்தருக்காக தானே மனமிறங்கி அருள் செஞ்சதுனால இந்த திருவாதிரை சிவபெருமானுக்குரிய தினமா கருதப்படுது. இந்த ஆண்டு சிவனுக்குரிய திங்கட்கிழமையிலேயே ஆருத்ரா தரிசனம் வர்றது ரொம்ப விசேஷம். எனவே நாமும் நடராஜர பெருமானை மனமுருக வேண்டி எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளை பெறுவோமாக. Om Namashivaya.